Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களை சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி கடலமா லட்டு தான். இந்த கடலமா லட்டை ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு எடுத்துக்கொள்வோம். மேலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன செலவுலையும் சின்ன ஒரு டைம்லேயுமே இது டக்குன்னு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு நான் கடலை மாவு ஒரு 2 கப் எடுத்துக்கொண்டேன். இப்போ இந்த 2 கப் கடலை மாவுக்கும் ஒரு அரை கப் மாதிரி கீ ஆட் பண்ணி அந்த கீயில் வந்து இந்த கடலை மாவை நல்லா வாசம் வர காட்டியும் வறுத்து எடுத்துக்கொள்ளணும். வறுத்தெடுக்கிற நேரம் மீடியம் ஹீட்லேயே வச்சு தான் வறுக்கணும். அப்போ தான் வந்து இது ஈவனாக வறுத்துப்படும். இல்லாட்டிக்கு ஓவர் ஹீட்டில் வச்சு வறுத்தோடனே இது வந்து கடலை மாவு சுற்றி டக்குண்டு கருகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சு பொறுமையாக தான் இந்த கடலை மாவை வறுத்தெடுக்கணும். இந்த கடலை மாவு லட்டு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னு தான் சொல்லுவேன். அதே நேரம் எங்களுக்கு இது வந்து டீ டைம் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் யாராலும் கெஸ்ட் வந்தாலும் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. டக்குன்னு ஒரு ஸ்வீட் ஒன்றை செஞ்சு எடுக்கணும் அப்படின்னா இந்த கடலை மா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன நேரத்துள்ளுக்கே இதை டக்குன்னு எங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ளிலும். இதை வறுக்கிற நேரம் கொஞ்சம் கட்டி படுற தன்மையாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்த கீ ஆட் பண்ணினே சுட்டி அந்த கீயையும் கடலை மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொண்டே தான் நிற்கணும். அப்போ வந்து இந்த கடலை மாவு கட்டி இல்லாமல் வறுத்துப்படும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி இந்த கடலை மாவு இப்போ வறுத்து பட்டிக்குது. இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். ஏண்டா இடைக்கிட கொஞ்சம் மாவிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் பொறுமையாகவே தான் வறுத்தெடுக்கணும். எங்களுக்கு வறுக்க போக்களே எங்களுக்கு விளங்கும் நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். அந்த டைமில் வந்து நாங்கள் இதை வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் கடலை மாவுக்கே நல்லா பவுடர் பண்ணின ஏலக்காவையும் ஒரு 1.5 டீஸ்பூன் மாதிரி ஆட் பண்ணி கொண்டேன். ஏலக்காய் போட்டால் தான் இந்த கடலை மா லட்டு நல்ல ஒரு ஃப்ளேவராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
முக்கியமாக சொல்ல போனால் எங்களுக்கு வந்து அந்த சோன் பாப்படி டேஸ்ட்டுக்கு ஒரு லட்டு தின்னோணும்னு நினச்சா கட்டாயம் இதுக்கு வந்து ஏலக்காய் தூள் சேர்க்கவே தான் ஓணும். ஏலக்காவை நல்லா பவுடர் பண்ணி இந்த கடலை மாவோடையே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுற நேரம் வந்து நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஏலக்காய் பவுடரையும் போட்டுட்டு எங்களுக்கு வந்து வறுக்க தேவையில்லை. ஏற்கனவே வறுத்து வச்ச கடலை மாவில் தான் நாங்கள் ஏலக்காய் பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஏலக்காய் பவுடரையும் போட்டதுக்கு பிறகு இதை வந்து நல்லா ஆற விடணும். இது நல்லா ஆறுனதுக்கு பிறகு தான் நாங்கள் பவுடர் சுகரையும் போட்டு லட்டு பிடிக்கணும். இல்லாட்டிக்கு சூட்டோடே நாங்கள் பவுடர் சுகரையும் போட்டு லட்டு பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சில நேரம் அந்த சூட்டுக்கு பவுடர் சுகர் வந்து இலகுற தன்மையும் கொடுக்கும். அப்போ லட்டு பிடிக்கிறதுக்கு கஷ்டமாகவும் இருக்கும். ஸோ அதனால் நல்லா ஆற விடணும். இப்போ வறுத்தெடுத்த கடலை மாவு மிக்ஸ் நல்லா ஆறி இருந்துச்சு. இந்த டைமில் தான் நான் பவுடர் சுகர் ஆட் பண்ணினேன். பவுடர் சுகர் ஆட் பண்ண இயலாட்டி எங்களுக்கு வந்து ஐசிங் சுகர் சரி போட்டுக்கொள்ளிலும் அதுவும் நல்லா தான் இருக்கும், லேசாகவும் இருக்கும். நான் இன்றைக்கு சுகர் எடுத்து நல்லா பவுடர் பண்ணி தான் ஆட் பண்ணினேன். 2 கப் கடலை மாவுக்கு நான் 1.5 கப் தான் பவுடர் சுகர் ஆட் பண்ணினேன். இப்போ வந்து இதை பவுடர் சுகரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கணும். கலக்க கலக்க இது வந்து கொஞ்சம் லட்டு பிடிக்கிற ஒரு அளவுக்கு வரும். அது காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். கடலை மாவும் நெய்யும் இருந்தால் டக்குண்டு ஒரு அரை ஹவர்லேயே இந்த லட்டு ரெசிபி எங்களுக்கு செஞ்சு எடுத்துறையிலும் வீட்டில் வந்து எனி டைம் சுகர் ஈக்கும் அதை பவுடர் பண்ணி எடுக்கிறே தான் மிச்சம். ஸோ அதனால் இது ஒரு ஈஸியான லட்டு ரெசிபி தான். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மிச்சமே இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும். கடலை மாவும் நாங்கள் போட்ட பவுடர் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகி இப்படி லட்டு பிடிக்கிற ஒரு பதத்துக்கு வந்திருக்கி. இப்படி தான் நீக்கணும். இது நல்லா கலக்கணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுறதுக்கு தான் கலக்கணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த லட்டு பிடிக்கிற ஒரு அளவு வந்து இதுக்கு வரும்.
அவ்வளவு தான். இப்போ எங்களுக்கு வந்து தேவையான ஷேப்பில் எங்களுக்கு லட்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளையிலும் எங்களுக்கு சின்ன போல்ஸாக வேணும்னா சின்ன போல்ஸாக பிடிக்கலும், அதே மாதிரி அளவில் கொஞ்சம் பெருசாக வேணும்னா அப்படியும் எங்களுக்கு வந்து லட்டை வந்து பிடிச்சி எடுத்துக்கொள்ளையிலும். இது ஒரு ஈஸியான ரெசிபி. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.